சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் மிஸ்ட்டு. இந்த மிஸ்ட்டுக்கு நடுவில் ஒரு அல்டிமேட்டான ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டே. வெறும் ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டே மட்டும் கிடையாதுங்க, இங்கே வந்து நம்ம போட்டிங் பண்ணிக்கலாம், ப்ளஸ் வந்து மீன் பிடிச்சிக்கலாம், பிடிச்ச மீனை இங்கே நம்ம சாப்பிட்டுக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, மொதல் வந்து தேனியை விசிட் பண்ணிடுங்க. தேனி விசிட் பண்ணிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம சுருளி வாட்டர் ஃபால்ஸ் போக போகிறோம். ஸோ சுருளி வாட்டர் ஃபால்ஸில் கொஞ்சம் நேரம் ஜாலியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி குளிச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம ரெசார்ட்டுக்கு கிளம்பி போக போகிறோம். சுருளி ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம ஃபால்ஸுக்கு போகிற வரைக்குமே வந்து இங்கே பஸ்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ பஸ்ஸில் போய்க்கலாம். அதை விட நடந்து போகிறது அல்டிமேட்டாக இருக்குது. ஏன்னா சுற்றி பச்சை பசேன்னு இருக்கும். நீங்கள் போகிற வழியெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஜாலியாக பார்த்துட்டே போயிட்டு இருக்கலாம். ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் மிட் ரேஞ்சில் தான் வருது, நார்மலாக வருது. குளிக்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி வரும். ஸோ ஆனால் கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ குளிக்கிறவங்க கொஞ்சம் டைம் எடுத்து குளிக்கிற மாதிரி தான் இருக்கும், கூட்டம் இருக்கனால. கூட்டம் இல்லைன்னா இன்னும் நல்லாவே குளிக்கலாம். இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் டைமும் இருக்குது. அதே டைம் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் டைமில் இங்கே குளிக்க விட மாட்டாங்க, உள்ளே விட மாட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்து இந்த ஃபால்ஸுக்கு வர்றது பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட்டி வந்தீங்கன்னா வேறு லெவல் என்ஜாய் பண்ணலாம். இந்த ஃபால்ஸ்லேயே ஒன் டே டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். சுருளி ஃபால்ஸில் நல்லா குளிச்சாச்சு. ஸோ குளிச்சுட்டு டேரெக்டாக வந்து இப்போ நம்ம ஸ்டேக்கு போக போகிறோம். அதாவது ரெசார்ட் ஸ்டேக்கு போகிறதுக்கு குமுளி போய் போகணும். ஸோ குமுளியோட ஹில்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஹில்ஸு. ஸோ நீங்கள் வந்து நீட்டாகவே ட்ரைவ் பண்ணிட்டு போகலாம். ஆனால் குமுளி ஹில்ஸை தாண்டோடனே நம்ம ரெசார்ட்டுக்கு போகிற ஹில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலை அந்த மலை வந்து ரொம்ப ஒரு ஆஃப் ரோடிங் போகிற ஒரு மலையாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். லோ பாடி வெஹிக்கிள் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா ரொம்பவே தர தட்டும், அந்தளவுக்கு ரொம்ப மோசமான ரோடாக தான் இருக்கும். பட் நீங்கள் எந்த வெஹிக்கிளில் வந்தாலும் பரவாயில்ல, குமுளியில் நீங்கள் வந்து பார்க்கிங் போட்டு இங்கேயே ஜீப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஜீப்பை நீங்கள் புக் பண்ணிட்டு வரலாம். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நீங்கள் அதை புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களை ரெசார்ட்டுக்கு டேரெக்டாக கூப்பிட்டே போயிடுவாங்க. இந்த ரெசார்ட்டு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ஒரு சின்ன ஹில்ஸ் ஏற மாதிரி தான் இருக்கும். அதுதான் full and full off roading ஹில்ஸாக இருக்கும். பட் ஆனால் இந்த இடம் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் போகிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடிங் பண்ணிகிட்டே போகிற மாதிரி ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். நீங்கள் ஆஃப் ரோட் பண்ணிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் இங்கே Tabernacle Havens சொல்லி போட்டிருப்பாங்க. அதோட பங்களா ஸ்டே தான் இது. ஸோ இந்த பங்களா ஸ்டேலையும் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் நிறையவே அவைலபிள் இருக்குது. ஆனால் நம்ம போட்டது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டே. ஸோ இந்த பங்களா ஸ்டேக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒரு லேக் வியூ இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டேக்கு பின்னாடி ஒரு லேக் இருக்குது. அதை நான் இப்போ காட்டுறேன்.
இந்த மாதிரி கிளைமேட் இல்லை, செம்ம கிளைமேட் இருக்குல்ல.
இந்த மாதிரி சுற்றி சில்லுன்னு காற்றும் அப்புறம் வந்து பேர்ட்ஸோட சவுண்டுக்கும் நடுவில் தான் நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு சுற்றி ஏலக்காய் தோட்டம் தான் அல்டிமேட்டாக இருக்கும் இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இந்த ஸ்பேஸில் வந்து நீங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்தீங்கன்னா விளாண்டுக்கலாம், அண்ட் ஃபயர் கேம்ப் போட்டுக்கலாம், அண்ட் டிஜே பார்ட்டின்னு சொல்லி வேறு லெவலில் இந்த இடத்துல என்ஜாய் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ
ஸோ இந்த ரூம்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம். ரூம்குள்ளே என்ட்ரி ஆனோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா welcome கிட்ட வந்து ஒரு வாட்டர் பாட்டில் அண்டு கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து ஹாட் வாட்டர் வைக்கிறதுக்கு உங்களுக்கு கெட்டிலும் இருக்கும், அண்டு ஒய்ஃபையும் இருக்குது, டிவி கனெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த ரூமில் வந்து ஏசியும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஏசி வேணால் போட்டுக்கலாம். ஸோ அண்டு வந்து இந்த ரூமில் வந்து ஒரு பாத் டப் இருக்குது. பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத் டப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதிலே குளிச்சுக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சிங்கிள் காட் பெட்ரூம் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வியூ இருக்கும். இதை நீங்கள் எடுத்து விட்டு இங்கே வந்து ஸ்லீப் பண்ணுறப்போ அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் இங்கே ஒரு டபுள் காட் பெட் கொடுத்துருக்காங்க. அண்டு பின்னாடி வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு லொக்கேஷன்ஸோட வரும். நீங்களே பாருங்கள். டடா, சுற்றி ஏலக்காய் தோட்டம் தான். ஏலக்காய் தோட்டத்துக்கு நடுவில் தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஸோ வந்து அல்டிமேட்டாக இருக்கும். மார்னிங் இங்கே எழுந்திரிச்சு வரப்போ பேர்ட்ஸோட சவுண்டு கேட்கும். அண்ட் வந்து அங்கே லேக் இருக்கும். அண்ட் அங்கிட்டு ஒரு லேக், நான் ஃபஸ்ட்டே காமிச்ச லேக் வந்து அங்கே இருக்குது. ஸோ அந்த லேக்லேருந்து தண்ணி இங்கே வரும். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தோட்டம், நடுவில் இருக்க இந்த ஃபார்ம் ஹவுஸ். ஃபார்ம் ஹவுஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸ்டே பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த ரூம் ஸ்டேல வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் நெட்ஒர்க், அதாவது ஒய்ஃபை கிடைக்குது. ஸோ நம்மளோட மொபைல் நெட்ஒர்க்ஸ் வந்து இங்கே அவ்வளோவா எடுக்காது. ஆனால் இங்கே வந்து ஒய்ஃபை இருக்கனால உங்களுக்கு அன்லிமிட்டெட் நெட்ஒர்க்ஸ் வந்து ஈஸியாக நீங்கள் அக்சஸ் பண்ணிக்க முடியும். அண்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அல்டிமேட்டான ஒரு வியூ இருக்குது. ஸோ அந்த வியூலேயே நம்ம உட்காந்துக்கலாம் ரொம்ப நேரம், அவ்வளோ நல்லா இருக்குது. அண்டு முன்னாடி பார்த்தீங்கன்னாலும் லேக்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயும் போய் உட்காந்துக்கலாம். ஒன் டே நீங்கள் one day or two day stay பண்ணிங்கன்னா இங்கே வந்து என்டையர் இந்த ஃபார்ம் ஹவுஸையுமே நீங்கள் சுற்றி பார்த்துக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. பட் ஆனால் வந்து ரூம் வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அந்த சர்வீசஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தோடனே வந்து லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்ன வேணுமோ நம்ம ஆர்டர் பண்ணோம்னா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அண்ட் டீ கிடச்சிரும் டைமிங்க்கு. சுற்றி வந்து எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு ரூம், அதாவது ஒரு farm house, premium farm farm house தான் அது. நல்லா இருக்குது. ஸோ பெட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு டபுள் காட் இருக்குது. ஸோ இது ஒரு single cot and sofas provide பண்ணியிருக்காங்க. பின்னாடி அங்கே ஒரு ரெண்டு சேர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. பின்னாடி உள்ளே வந்து பாத் டப் கொடுத்துருக்காங்க. ஹீட்டர்ஸ் ஒர்க் ஆகுது. எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தோட்டம், நேச்சுரலான ஒரு ஏர், பேர்ட்ஸ் சவுண்டுன்னு சொல்லி எக்கச்சக்கமாக வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டே சுற்றி இருக்குது. அண்ட் லேக்ஸ் இருக்குது. மொத்தம் வந்து ஒரு ரெண்டு மூணு லேக் இருக்குது. ஒரு லேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இன்னொரு லேக்கில் வந்து போட்டிங் அண்ட் ஃபிஷிங் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ப்ரைவேட்டான ஒரு ஒரு ஹில்ஸ், இந்த ப்ரைவேட்டான ஹில்ஸில் இருக்க ஒரு ஃபாரஸ்ட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான் அது. ஸோ ஒரு ப்ரைவேட்டான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ரெண்டு ரூம் இருக்குது. ஸோ ஒரு ரூமோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். உங்களுக்கு ஃபுட்டு வேணால் தனியாக நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த ரூம் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து. ரொம்பவே நல்லா இருக்குது. சுற்றி வந்து நல்ல ஒரு வியூ இருக்குது. அண்டு ஒரு நேச்சுரல் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு லிவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒன் டே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணணும், உங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும், ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது.
ஃபார்ம் ஹவுஸை விட்டு வெளியே வந்தாலே நல்லா காற்று அடிச்சுட்டு ஜில் ஜில்னு இருக்குது. ஸோ இது மட்டும்தான் இங்கே இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. இதுக்கு அடுத்து தான் இன்னொன்று இருக்குது. இங்கே வந்து போட்டிங் பண்ணலாம்னு சொன்னேன்ல. ஸோ போட்டிங் பண்ணுறதை அந்த எங்கே பண்ணலாம் அப்படின்றத ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போகலாம். இல்லை இங்கே இருக்க கார் எடுத்துட்டும் போய்க்கலாம். இங்கேருந்து நடந்து போனோம்னா சும்மா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். பின்னாடி ஒரு லேக் இருக்கும். அந்த லேக்கில் வந்து நம்ம போட்டிங் பண்ணிக்கலாம். அங்கே போட் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா அவங்க லைஃப் ஜாக்கெட் எல்லாமே எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம இப்போ போட்டிங் பண்ண போகிறோம், வாங்க போகலாம். இதான் நான் சொன்ன லேக்கு. நம்ம ஸ்டே பண்ணியிருக்க பங்களா வந்து அங்கே தெரியுது பார்த்தீங்களா, சின்னதாக தான். ஸோ இந்த லேக்கில் தான் நம்ம போட்டிங் பண்ண போகிறோம். போட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிது. ஒரு இந்த இடத்துல வந்து ரெண்டு விதமான போட் வச்சுருப்பாங்க. ஒரு பெடல் போட் இருக்கும், ஒரு சாதா போட் இருக்கும். ஸோ பெடல் போட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் போய்க்கலாம். அண்டு சாதா போட்டில் வந்து ரெண்டு பேர் போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது சேஃப் இருக்காது. பெடல் போட் வந்து நல்லா சேஃபாக இருக்கும். நீங்கள் அதிலே போய் மீன் பிடிச்சிக்கலாம் அண்டு சுற்றியும் வந்துக்கலாம். நார்மல் போட் வந்து நானும் அடம் பிடிச்சி கேட்டு வாங்கினேன். ஒரு தடவையாவது அதில் போகணுன்ற ஒரு ஆசை இருக்கனால நான் போய் பார்த்தேன். ஏதோ நல்லா இருந்துச்சு. இருந்தாலுமே ஒரு அன்சேஃப் ஃபீல் தான். அவங்க உங்களுக்கு தூண்டில் கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் மீன் பிடிச்சிக்கலாம். அந்த பெடல் போட்டில் போகிறப்ப நீங்கள் வந்து மீன் பிடிக்கலாம், நல்லா நீட்டாக இருக்கும். இந்த போட்டில் வந்து மீன் பிடிக்கிற வந்து அவ்வளோ சேஃப் கிடையாது. ஏன்னா வந்து லைட்டாக சாஞ்சாலே இந்த போட்டு சாஞ்சிரும். கொஞ்சம் ஒரு சேஃப் இல்லாத போட் தான். நீங்கள் அந்த போட்டை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அண்ட் இந்த இடத்துலலாம் மீன் மாட்டுமா அப்படின்ற கொஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்கும். எனக்கும் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய லேக்கு மீன் மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான், நம்ம போட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருக்கணுன்ற மாதிரி. ஆனால் இங்கே வந்து மீன் கண்டிப்பாக இருக்குது. நான் உங்களுக்கு லைவாகவே பிடிச்சி காட்டுறேன், அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க. இங்கே எந்த இடத்துல நின்று வேணாலும் நீங்கள் மீன் பிடிச்சிக்கலாம். இங்கே நிற்கலாம், அந்த பக்கம் நிற்கலாம், இல்லை போட் எடுத்துகிட்டு போய் மீன் பிடிச்சிக்கலாம். எங்கேனாலும் மீன் மாட்டும். ஸோ நான் இந்த இடத்துல நின்று மீன் பிடிக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, மீன் வந்து ஓரத்தில் அதிகமாக இருக்கும் அண்டு காற்று அதிகமாக இருந்துச்சு. ஸோ காற்று அதிகமாக இருக்கனால நடுவில் மீன் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் கம்மின்றனால இங்கே நின்று பிடிச்சி பார்ப்போம்னு பிடிச்சேன். என் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் மீன் பிடிக்கிறேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இங்கே வந்து நம்ம கிடைக்கும் நம்மளுக்கு மீன் பிடிக்கிறது எல்லாமே. இந்த இடத்துல இருக்க ஒவ்வொன்றையுமே பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் ஓடி போயிடும், அவ்வளோ இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் போட்டிங் போயிட்டு வந்து ஃபிஷ் பிடிச்சிட்டு அந்த ஃபிஷ்ஷை வந்து பொரித்து சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். உங்களுக்கு இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்பவே சில் கிளைமேட்டாக இருக்கும். மழை தூரும், திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ட் பக்கத்தில் வரும். அந்த அளவுக்கு ஒரு வேறு லெவல் ஸ்டே தான். இங்கே வெறும் ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டே மட்டும் கிடையாதுங்க, இங்கே பங்களா ஸ்டேவும் இருக்குது. ஸோ பங்களா ஸ்டே பார்த்திங்கன்னா அதோட ரேட்டு கொஞ்சம் கம்மி தான். ஸோ பங்களா ஸ்டே பற்றி புக் பண்ணணும், அதோட என்கொயரிஸ் வேணும்னா நான் கீழே வந்து நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ரீச் பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக வந்து பங்களா ஸ்டே பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபுல்லாக சொல்கிறோம். ஒரு அமைதியான ப்ரைவேட் ஹில்ஸில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஸ்டே அப்படி வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே புக் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பிளான் என்னென்ன பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் ரைட் போக போகிறோம், என்ன ஜீப் ரைடு எவ்வளோ, அதோட ப்ரைஸ் என்னன்றதை டோட்டலாக வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க.